அம்மா அண்ணி வரல எல்லாரும் அவளையே கேளுங்க என்ன மறந்துடுங்க ஒரு பாசம் தான் ஒரு பாசம் பிணைப்பு தான் குழந்தைக்கு என்னமா தூக்கத்துல அலறாங்க மூஞ்சியும் முகர கட்டையும் தீய கொடுத்துட்டு வடை எப்ப தரப்போற மாப்பிள்ள நாட்டுல எந்த வியாபாரம் எப்படி நடக்குதோ ஆனா வட வியாபாரம் மட்டும் பிரம்மாதம் நடக்குது அப்புறம் என்ன உளுந்த கொஞ்சம் அதிகமாவே போடுறது ஆட்டுறதுக்கு உளுந்து கிடைச்சது என்ன எந்த நேரமும் உளுந்த ஊற போடக்கூடாது மச்சா அறத்துல வேணுமா வேண்டாமான்னு கேக்குறதே இல்லையா பம்ப அடிச்சு விட்ட வேண்டியதானா இந்த ஊர்ல நான் வேப்பர் அடிக்காத பொம்பளையே கிடையாது உங்க அக்காவையும் சேர்த்து தான் என்னமா இடுப்பு பிடிச்சுக்கிட்டீங்க

வேப்பலையும் விபூதி இருந்தா நீ எல்லாம் என்ன வேணாலும் பண்ணலாம் என்ன மாதிரி இளந்தாரிகள் ஏதாவது பண்ணா ஊற கூட்டுறீங்க ஏமா இத புருஷன் செய்ய மாட்டா இவரே கால் வழியா பிறந்தவரு மத்தவங்க எல்லாம் வாய் வழியாவா பிறந்தாங்க ஐயோ இவரே கால் உதயமாய் பிறந்தவரு இவர் தடுனதா சரியா போகும் எங்க அப்பனுக்கு நீ தான் வேப்பல அடிச்சியா இல்ல நான் பதிமூணாவது பிள்ளை ஆத்தாளுக்கு ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் நான் பதிமூணாவது பிள்ளை மச்சான் நீ மலைய பத்தி வருது கிழக்கே போயில் ஒரு படம் வந்ததுல அதுல அடமலை வெள்ளத்தில் அடிச்சிட்டு போற நிலையில கண்ணி கழியாத ஒரு பொண்ணு பிறந்த மேனிக்கு கொல்லிக்கட்டை எடுத்துட்டு ஊர்வலமா போனா மழையை நிறுத்த கண்ணி கழியாத ஒரு பொண்ணு ஊர்வலமா போனா நீ திருப்பி போடு மழையை வரவழைக்க கழியாத ஒரு ஆம்பளை ஏன் ஊர்வலமா போக கூடாது அப்படி ஒரு சம்பிரதாயம் இருக்குது தாய்க்கு பதிமூணாவது புள்ளையா இருக்கணும் கால உதயமாக இருக்கணும் கண்ணி கிடையாதவனா இருக்கணும் அப்படி ஒருத்தர் எங்க கிடைக்க போறான் இங்கேயே கிடைப்பான் ஏ மச்சாம் பதிமூணாவது புள்ளதான் இன்னும் கண்ணி கிடையாதவன் தான் கால் வழியா பிறந்தவன் தான் அதனாலதான் ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் இவங்கிட்ட வந்து சுழுக்க எடுத்துக்கிறாங்க மச்சா இப்போதைக்கு வர்ண பகவான் நீ தான் நீ மனசு வச்சேன்னா ஊருக்குள்ள மழை வரும் வானத்துக்காக தான் மனசை வேட்டி கட்டுறான் அதையா விட்டுட்டு அமனமா ஊர்வலம் வர சொல்றியா அது என்னால முடியாது

இந்தியாவிலேயே நீதான் பெரிய தியாகி அவன் நாட்டுக்காக உயிரிய விட்டான் இலங்கையில அருமை மனைவி விட்டான் இலங்கையில சொத்து சுகத்தை விட்டான் இலங்கையில புள்ள குட்டிய விட்டான் இலங்கையில கடைசியா வந்த கப்பலை விட்டான் இலங்கையில யாரால சிங்கள வெறியர்களா எதுக்காக தமிழுக்காக தமிழ் இனத்திற்காக நீ என்னடான்னா பிறந்த ஊருக்கு தண்ணி வர்றதுக்காக ஒரு சின்ன சடங்கு செய்ய மாட்டேங்கிற நீ எல்லாம் ஒரு தமிழனா இந்த சந்தர்ப்பம் யாருக்கும் கிடைக்காது சரின்னு சொல்லுங்க சரின்னு சொல்லுங்க சரி சரி அண்ணன் சர்க்க ஆக அண்ணன் சர்க்க ஆக அண்ணன் சார் அக்கறைய

ஆமா என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்ட லேட்டா வந்தா வடை கிடைக்க மாட்டேங்குது இன்னைக்கு எப்படியும் சாப்பிட்டு போலாங்கிற முடிவோட வந்திருக்கேன் மாப்பிள்ள காலையில இருந்து வயிறு சரியில்லை ஒரு தரம் கம்மா பக்கம் போயிட்டு வந்துற நீ போயிட்டு அப்புறம் வாய மச்சான் அடிக்கடி இப்படி ஆனா உடல் சுத்தமாகும் நீ கவலைப்படாம கம்மாய்க்கு போ கடைய நான் பாத்துக்கிறேன் ஓ மச்சா நான் போட்டுமா இங்கே போறா பாப்பா

ஒரு டீ கொடுங்க முதலாளி ஒரு டீ கொடுங்க சக்கரை இல்ல வந்துரும் வரட்டும் கிழங்கு கூட தூக்கிட்டு லோ லோ லோல நாலஞ்சு அசந்துட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த கிழங்கு விற்கணும்னு இருக்கும் வாங்கப்பா டீ சாப்பிட்டு போலாம் நாலு டீ களையன தாக்கிரையா நீங்க தானே போங்க ஒரு பையில ஒழுங்கா வீட்டை பாக்குறது இல்ல பொறப்பைய கவனிக்கிறது இல்ல சின்ன பையல்ல இருந்து பல்ல போने கிழவ வரைக்கும் ரெட்ட அர்த்தத்துல பிஞ்சா முத்தலா வெடிச்சதா வெடிக்கலியா இப்டியெல்லாம் பேசுறானுங்க என் தலை எழுத்து பாப்பேன் இந்த வயசுல கிழமைங்க எந்த பார்வை பாக்குறாங்களே சின்ன வயசுல சுத்த லோலாய் பசங்களா இருந்துட்டாங்களோ அம்மா நீ அடுத்த ஊருக்கு தானமா போகணும் ஆமா சவுக்கு தோப்பு வழியா தனியா போகாதம்மா நாங்களும் துணைக்கு வர்றோம் நான் எல்லா தோப்பையும் பார்த்தவ சவுக்கு தோப்பு ஒண்ணும் எனக்கு இல்ல நீங்க ஒண்ணு எனக்கு துணைக்கு வர வேணாம் அக்கற இல்லைங்க சரியான கூமுட்டையா நீ இல்லைன்னு சொல்லியா போலாம்